கூடாது. எண்ணம் எல்லாருக்குமே வரும். நீ எந்த அளவுல டீப், இப்ப நான் இருக்கிறேன், இதான் இப்ப சொல்றேன், நான் இருக்கிறேன், எனக்குள்ள இந்த எண்ணம் வராதா? எல்லாரும் என்ன தோணும், இவ்வளவு பேசுறாரு, இவ்வளவு பண்றாரு, இவருக்குள்ள அந்த எண்ணம் வராது இல்லையா?
ம். எவ்வளவு சரியா இருப்பாரு.
ஆமா அப்படின்னு எல்லாருக்கும் தோணும் தானே. இப்ப நான் சொல்றேன், எனக்கு அந்த எண்ணம்னா உங்க எல்லாரை விட ரெட்டிப்பான எண்ணம் வரும் எனக்கு.
ஆமா. ம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கடினமான எண்ணமோ தேவையில்லாத சிந்தனை எவ்வளவு தோணுதோ அது எல்லாத்தையும் பீட் பண்றோம் எனக்குள்ள இருக்கிற சிந்தனைகள்.
சரிங்க.
ஏன்னா என்னோட கிராப் அப்படின்னா நீ எந்த அளவுக்கு சிந்திக்கிறியோ அதை பொறுத்தான சிந்தனை தான் உனக்கு வரும். எந்த அளவுல உன்னோட சர்க்கிளாம்ஸ் இருக்குது, எந்த அளவுல உலகல் பத்தியோ இல்ல குடும்பத்தை பத்தியோ இல்ல வேலையை பத்தியோ இல்ல உனக்கு ஏதோ தீய பழக்கத்தை பத்தி என்னென்ன இருக்குதோ அதை சார்ந்த ஒரு சில எண்ணங்கள் தான் வரும்.
நிச்சயமா.
இப்போ எனக்கு வந்து நான் இது எல்லாத்தையும் பத்தி சிந்திக்கிறேன் நான். அப்போ என்ன, ஆமா, அப்போ அந்த அளவுக்கு உள்ள எண்ணம் இருக்குது.
அனைத்துமே நீங்கன்னு சொல்லும்போது எவ்வளவு.
நான் எல்லாரையும் பார்த்து எப்பவுமே ஒரு சிந்தனைக்குள்ளேயே தான் போவேன். என்ன அப்படி இருக்கும்போது என்ன கூட எண்ணம் எவ்வளவு வரும் பாருங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க எல்லாம் சிந்திக்கிறதை விட ஒரு பங்கு எனக்கு 10 பங்கு எண்ணம் வரும். ஆனா அந்த எண்ணத்துக்கு நான் செயலுக்கு கொடுப்பேன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா எண்ணம் என்பது இயல்பா வரும். நான் சொன்னேன், எண்ணம் என்பது இயல்பா இருக்கிற விஷயம். ஏன்னா அதுதான் அதீதம். இப்ப இங்க வரையும் தோன்றி உருவாகும் போது எண்ணங்கள் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாம் செயலாக்க எல்லாமே.
ம்.
அப்ப அந்த எண்ண பதிவு இங்க இருக்குது. அந்த எண்ண பதிவுல இப்ப நீங்க சொல்ற மாதிரி தவறா இருக்கிறவங்க, சரியில்லாதவங்க அப்படிதான் எவ்வளவு கூட அவங்க தான் இங்க அதிகமா இருக்கிறாங்கன்றதான் உண்மை. உண்மைதானே? இப்ப நம்ம சரியில்லை தவறுனா எல்லாமே இருக்கிறது சரி, அதை நம்ம இல்லைன்னு நம்ம சொல்றோம்.
உண்மைதாங்க.
இப்ப குடிக்கிறது தவறு, மாமிசம் சாப்பிடுறது தவறு, தேவையில்லாத எது எது இப்ப நிறைய விஷயம் தவறுன்னு நம்ம மீன் பண்ணி இப்ப அவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப அவங்க கிட்ட இருந்து எண்ணங்கள் வெளிப்படுறதுன்னா அந்த அது இப்படிதான் நம்ம எல்லாரும் இருந்துக்கிறோம். எல்லாருமே நம்ம எல்லாரும் அப்படிதான் இருந்திருக்கிறோம். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்துருக்கிறோம்.
ம்.
அப்போ நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒரு குணம் யூனிஃபார்மா இருந்தது.
நிச்சயமா இருக்கு.
அந்த யூனிஃபார்ம்னா சரியில்லாத நீங்க எது சரியில்லைன்னு சொல்லி அந்த எண்ணம் தான் எல்லாருக்குள்ளயும் இருந்தது. அந்த எண்ணம் தான் இந்த இடத்து மொத்தமும் இருக்குது. இருக்குதா இல்லையா?
ஆமாங்க.
டோட்டலாவே இருக்குது. இப்ப அந்த டோட்டலா இருக்கும்போது அந்த எண்ணங்கள் எங்க போவோம்? இப்பதான் சொல்ல போறோம், நம்ம ஒரு ரோட்ல நம்ம போறோம் வச்சுங்களேன்.
ம்.
இப்ப நம்ம ரோட்ல போறோம், நம்ம நிறைய பேரை பார்ப்போம்.
ஆமா.
குடிகாரனை பார்ப்போம், தவறு பண்றவங்கள பார்ப்போம், நல்லா இருக்கிறவங்களையும் பார்ப்போம், எல்லாரையும் பலதர மக்கள் எல்லாரையும் நம்ம பார்ப்போம்.
பலதர மக்களை பார்ப்போம்.
இப்ப நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் பேசுவோமா?
இல்ல.
இல்ல எல்லாரையும் பத்தி நம்ம சிந்திப்போமா? சும்மா நான் கேட்கறேன், பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம்ல.
இல்லைங்க. பண்ண மாட்டோம்.
அதே இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச நபர் யாரோ வந்தாலும், இல்ல எங்கேயோ பார்த்த ஒருத்தர் வந்தாலும் அவர்கிட்ட மட்டும் ஒருத்தர் எங்கேயோ பார்த்தா ஒரு ஸ்மைல் பண்ணுவோம். ரொம்ப தெரிஞ்சா நம்ம பேசுவோம்.
ம். ஆமா.
பண்ணுமா?
கண்டிப்பா.
ஏன் நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கல்ல, ஏன் பார்த்தவங்ககிட்ட போய் பேசுறது, பார்த்தவங்ககிட்ட போய் நீங்க நல்லா இருக்கிறீங்களா இல்ல அவங்கள பார்த்து சிரிக்கிறது?
ம்.
அப்படி சிரிச்சா பாத்தீங்கன்னா ஆகும். நான் சும்மா கேட்கறேன், அவன் நம்மளை பார்த்து ஏன்னா என்ன பார்த்து சிரின்னு கேட்பான்.
ஆமா.
ஏன்னா அவனுக்கு தெரியாது, நீ போகும்போது பாக்குறேன் அவ்வளவுதான்.
தெரியாது.
உண்மைதானே?
ஆமா.
இந்த எடுத்துக்காட்டை நீங்க உங்களோட உள்ள ஏற்படுற எண்ணத்துக்கு வச்சுக்கணும். எப்படி நீங்க ரோட்ல மூவ் நடந்து போகும்போது, நீங்க நார்மலா ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது அங்க யாருன்னா வருவாங்க, எல்லாரும் போவாங்க, நீ எதை பத்தி கண்டுக்க மாட்டே. ஏன்னா உனக்கு ஒரு செயல் இருக்குது, உனக்கு ஒரு நபரை பார்க்கணும், ஏதோ ஒரு காரணமா நீ போற.
ஆமா.
அப்போ நீ எப்படி போற? அதை நோக்கி மட்டும் தானே போற.
ஆமா.
இவங்களெல்லாம் பார்த்து இவங்க எல்லாம் பேசணும், இவங்க சரியில்லை, இந்த சிந்தனைக்குள்ள போற.
ம். ம்.
அப்ப நீ பாட்டு போயினே இருப்ப, அவன் எதுவுமே சொல்ல மாட்டேன். எப்படி அவங்கள பார்த்து நீ கடந்து போன? ஆனா நீ பார்வையில பார்த்ததும் ஒண்ணுதான், உனக்குள்ள ஏற்படுற சிந்தனையும் ஒண்ணுதான். எப்படி?
பார்வை.
ஆமா, நீ இப்படி பார்த்துட்டு எப்படி அதெல்லாம் மூவ் பண்ணி இதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத அவங்க இயல்பு அப்படிதான் இருப்பாங்க. நம்மளுக்கு உண்மை வேலை அதை நோக்கி போனேன். அதே மாதிரி உனக்குள்ள ஏற்படுற சிந்தனையும் அப்படி.